மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணு மாயனுடைய ஆசி ரிஷபராசிக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். நவ கிரகங்களுடைய பயிற்சி நம் வாழ்வை முழுமையாக நற்பலனை தர வேண்டுமானால் மற்ற கிரகங்களுக்கும் அதற்கு துணையாக நிற்க வேண்டும். மற்ற கிரகங்களுடைய பயிற்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, குறுகிய காலமாக இருந்தாலும் கூட, சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆத்மகாரகன் மட்டுமல்ல, பிதுர்காரகன் மட்டுமல்ல, நம் வாழ்வை உயர்ந்த நிலையை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு அற்புத சக்தி தான். அதனால்தான் நவ கிரகங்களும் சூரியனை மையமாக வைத்து சொல்கின்றன. சூரியனை பொறுத்த வரைக்கும் சிவசூரியன் என்றே சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த சூரியனுடைய பெயர்ச்சி 15/6/2024 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சூரிய பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கின்றார். 30 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா மிதுன சூரிய பயிற்சியாகவே அவர் பலன் தரப்போகிறார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம், நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால், உன்னதமான நிலையை நோக்கி நகர வேண்டுமானால் பிற ஈர்க்கின்ற வசீகரிக்கின்ற தன்மை, ஆயகலை 64 கற்றிருந்தாலும் கூட அதை பயன்படுத்துகின்ற முறை, அதை தரக்கூடியவன் புதன். புதன் மட்டும் ஒருவருக்கு சிறப்பாக அமைந்து விட்டார், அற்புதம் என்றே சொல்வேன். ஆக சூரியனோடு கூடிய புதன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். இந்த சூரிய பயிற்சியில 14/6/2024 புத பகவானும் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சியாக்கி விட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல மாற்றம் தான். சூரியனும் புதனும் ஒரே இடத்தில் இருக்கின்றது ஒரு காலகட்டம் ரிஷபராசிக்கு எவ்வாறு இருக்கும்? Maayan Mayam, அதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாலும் காரணம் என்னன்னா அந்த புண்ணிய பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க மாயன் மயனுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். கலங்கித்தான் போய்விட்டீர்கள், கண்ணீர் தான் சிந்தி விட்டீர்கள், நிறைய ஏமாற்றங்களையும் தடுமாற்றங்களையும் சந்தித்து வந்த ஒரு சூழ்நிலை இந்த ரிஷபத்து ராசியானது புதனோடு சேர்ந்து சூரியனோடு சேர்ந்து என்ன மாற்றத்தை தருவார் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசிரீஷம் 1 2, கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசீரிஷம் 1 2.
ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு மனிதன் வெற்றியை நோக்கி நகர வேண்டுமானால், வாழ்க்கையில் துன்பம் இல்லாத ஒரு வாழ்வு வாழ வேண்டுமானால், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பெற வேண்டுமானால், நவ கிரகங்கள் நமக்கு நல்லது செய்தாலும் கூட ஏதோ சில தடுமாற்றங்கள், நவகிரகங்களுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாமல் தடுக்கின்ற ஒரு சக்தி சாபத்துக்கு உண்டு. சாபம் என்று சொல்வார்கள். மனிதனுடைய வாழ்க்கையில எது வேணாலும் இருக்கலாங்க, இந்த சாபம் மட்டும் நம்ம வரவே கூடாது. இப்போ மட்டும் இல்லைங்க, கடந்த காலங்கள் மட்டுமல்ல, 7 பிறவியில் நம்மை தொடர்வது சாபம்தான். அந்த வகையில் ரிஷபராசியினுடைய வெற்றிக்கு எது தடையாக இருந்தது? தொழிலில் முன்னேற்றம், நல்ல வாழ்க்கைங்க, நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம், நல்ல தொழில், நல்ல பேரு அத்தனையும் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு தடை இருக்குதுன்னா அது ஏதோ ஒரு சாபமாக இருக்கலாம். அந்த சாபத்தை தீர்க்கின்ற ஒரு நல்ல காலம் வேணும். காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த காலம்தான் இப்போ வந்துடுச்சுங்க. அதுதான் சூரியன். இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசித்த அதே நேரத்தில் புதன் பகவானும் பிரவேசித்து இருவரும் ஒன்றாக இருக்கின்ற காலம் ஒரு அருமையான காலம். சாப பாபங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காலம். ஒரு சாபத்தை நீக்க வேண்டும் என்றால், ஒரு பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் எத்தனை போராட்டங்கள். நம் ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் ஒரு அங்கம்தான் நம்முடைய வாழ்வு. கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் கூட இந்த சாபத்திலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால், ஆணாக இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன, நமக்கு பிறகு நம்முடைய வம்சம் தழைக்க வேண்டுமானால் இதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான நாள் தான் சூரிய பெயர்ச்சி. சூரிய பகவானை ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி தனிப்பட்ட முறையில் சொல்வதை விட மற்ற கிரகனுடைய இருப்பை வைத்தே சொல்ல வேண்டும். அந்த வகையில் ஒரு அருமையான மாற்றம் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குமாம் கொக்கு என்பதைப் போல காத்திருந்த ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் இந்த சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கின்ற, அதாவது ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசியிலே சேர்ந்திருக்கின்ற இந்த காலம் பொற்காலம், ஒரு நற்காலம் என்றே ரிஷபராசிக்கு கூறுவேன். இல்லத்துல இதுவரை தடைபட்டு போன சுப காரியங்கள் நல்ல முறையில் நடப்பதற்கு இருவரும் துணை செய்வார்கள். அதே நேரத்தில் புண்ணிய தலங்கள், புண்ணிய மகான்களை தரிசிக்கின்ற, புண்ணிய ஆத்மாக்களுடைய அருளை பெறக்கூடிய, பித்ருக்களுடைய ஆசையை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் ரிஷபராசிக்கு அமைகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. காரணங்கள் சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய மறைமுக எதிரிகள் தொடர்ந்து தொல்லை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதால், ராகுவினுடைய பார்வை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் மன நிம்மதி குறைவு ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு சனியின் காரணமாக. காரணம் கர்மா. கர்மா தீதும் நன்றும் பிறதரவரா என்பது போல என்றோ எப்பொழுதோ செய்த வினை இன்று அது வேலையை செய்ய ஆரம்பிக்கும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். காரணம் சூரியன். அதாவது கடுமையான கரும் மேகங்கள் சூரியனை கண்டு விலகுவது போல எத்தனை கவலையும் துன்பம் இருந்தாலும் அதை எதிர்த்து போராடின மனோ தைரியம், அந்த மனத்தை தைரியத்தை தரக்கூடியவன் யாருன்னா சூரியன் தான். என்னுடைய அனுபவத்தில் அந்த சூரியன் சிறப்பாக இருப்பதனால மன நிம்மதி குறைவு ஏற்படாத ஒரு நிலையை சூரியன் தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாது, புதன் சொன்னேன் அல்லவா, புதனை பொறுத்தவரை அற்புதம் என்றே சொல்வேன். இதுவரை கற்ற கல்விக்கு ஒரு மரியாதை, கற்ற கல்விக்கு ஒரு உயர்ந்த பதவி, தடையும் தடங்களும் இருந்தால் மாறி நீங்க மட்டும் இல்லை, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல கல்வி, அந்த கல்விக்கேற்ற ஒரு வேலை, வெளியிடங்களுக்கு சென்று வெற்றி பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், கடுமையான போராட்டம் வாழ்க்கையிலும் தொழிலில் இருந்தாலும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய சந்தர்ப்பத்தை சூரியனும் புதனும் ரிஷபராசிக்கு தரப்போகின்றார்கள். அது மட்டும் கிடையாது, ஓரளவு நன்மைகளைத்தான் நாம் எதிர்பார்க்கலாம். காரணம் என்னன்னா, மற்ற கிரகங்கள் சரியான முறையில் சரியான பலனை கொடுக்க தயங்கி இருக்கின்ற காலத்தில் இந்த இருவர் மட்டுமே துடுப்பாக இருந்து கடந்த காலத்தினுடைய கசப்புகளையும் எதிர்காலத்தின் பயமில்லாத ஒரு சூழ்நிலையை உங்களை நடத்தி செல்வார்கள். கவலையே பட வேண்டாம். அது மட்டும் கிடையாதுங்க, உடல் நலன் திருப்தியா இருக்கும். இது ஒண்ணு போறாதா? இந்த சூரியனுடைய பயிற்சியில ரிஷபராசிக்காரர்கள் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சது அத்தனையுமே விரய செலவாக மருத்துவம் சார்ந்த செலவை சந்தித்து வந்தீர்கள். நீங்க மட்டுமல்ல, உங்க உறவு மட்டுமல்ல, பெற்றோர் மட்டுமல்ல, பிள்ளைகள் மட்டுமல்ல, மனைவிகள் மட்டுமல்ல, இனி அது மருத்துவ செலவு படிப்படியாக குறையும். இந்த சூரியனும் புதனும் சேர்க்கின்ற இந்த ஒரு காலகட்டம் ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய ஒரு விடுதலைங்க. ரணம்னா நோய், ருணம்னா கடன். வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல வழிமுறைகளையும் மேலும் மேலும் கடன் வாங்கி சிந்திய கண்ணீருக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கப் போகின்றது. கவலையே பட வேண்டாம். செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால ஓரடி மண்ணாவது சொந்தமாக வாங்குகின்ற ஒரு சூழ்நிலை. இட சம்பந்தமான பிரச்சனைனால் நீண்ட நாள் இழுத்து வந்தாலும் அந்த இட சம்பந்தமான பிரச்சனைகளை பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால இட சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் தீருகின்ற ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய நிலையைத்தான் ரிஷபராசிக்காரர்கள் இந்த சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கின்ற வேலை உங்களுக்கு அமைகின்றது. குறிப்பாக சொல்ல போனோம்னா விரயஸ்தானத்தில் ராகு இருக்கின்றார். அதனாலதான் சொன்னேன், தவறான ஒரு நட்பு இருக்குமானால் அது வேண்டாம். எதையும் மனம் விட்டு பேசி விடாதீர்கள் எல்லோரிடமும். ஏன்னா ஒரு குழந்தை ஒரு யார் கை நீட்டாலும் தாவி செல்வது இயல்பு தானே. அந்த வகையில் தவறான பழக்க வழக்கங்களை ராகு தூண்டுவார். நீங்க தான் பார்த்துக்கணும் உங்க வாழ்க்கையை. உங்களை நல்ல நிலையை நோக்கி நடத்துவதற்கு கவலையே பட வேண்டாம். புதன் இருக்கின்றார். புதன் உங்களுடைய சாதுரியம் உங்களை காப்பாற்றும். குறிப்பாக சொன்ன பிறருடன் நெருங்கி பழகுவதை முடிந்தவரை தவிர்த்து பாருங்கள். அறிமுகம் இல்லாத மனிதனுடன் நெருங்கி பழகுவதோ, அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்வதோ, பிற விஷயங்களை மூக்க நுழைக்காமல் இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதனால வருமானத்திற்கு பஞ்சமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்க. இதுவரை ரிஷபராசிக்கு என்ன தடை, என்ன பிரச்சனை, அந்த தடையும் பிரச்சனையும் திருமண வாழ்விலா, இல்லை இல்லறத்திலா, இல்லை தொழிலா இருந்தால் அது அத்தனையுமே மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கின்ற இந்த சூரிய பயிற்சி மற்ற ராசிகளுக்கு முழுமையான பலன் தருதோ இல்லையோ, ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு மன தெளிவு பெறும். அதே நேரம் என்னை பொறுத்த வரைக்கும் ஏதாவது சாபங்கள் இருக்கலாம். சொடி பிரசத்தை ரிஷபராசிக்கு ஏதோ ஒரு சாபம், ஏன்னா நேரில் சந்திக்கும் போதே இந்த சாபம் என்று என்னால் சொல்ல முடியும். பொதுவாக சொல்வதனால் ஏதாவது ஒரு சாபம் இருந்து அது குடும்பத்திலையும் சரி, வாழ்க்கையிலையும் தொழிலையும் உங்களை படாத பாடுபடுத்தி வந்தாலும் கூட அந்த சாப பாவங்கள் தீர்வதற்கான ஒரு அருமையான பலனை இப்பதான் சொல்ல போறேன். காரணம், இந்த சூரிய பயிற்சியில சூரியனோடு புதன் இருப்பது சாபபாவம் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை நகர்த்தி தரும். போதுமிங்க.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதியான ஒரு வாழ்வு, பயமற்ற ஒரு வாழ்வு. நமக்கு கோடி கோடியா சம்பாதிக்க வேண்டாம். கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை என்பார். கையளவு இருப்பதை வைத்து சிறப்பாக வாழுகின்ற ஒரு வாழ்வை சூரியனும் புதனும் அமைத்து தரப்போகின்றார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா சகசிரலிங்கேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனி 1000 லிங்கங்களை தன்னுள் பொதித்தது. நீங்க செய்ய வேண்டியது ஒரு அருமையான ஒரு எளிய பரிகாரம் தான். இந்த சூரிய பெயர்ச்சியில இடையில ஒரு புதன்கிழமை பார்த்துங்க, ஒரு புதன்கிழமை அல்லது ஒரு ஞாயிற்றுக்கிழமை, இந்த 2 நாட்களை ஏதோ ஒரு கிழமையில இந்த ஆலயம் சென்று இங்கு இருக்கின்ற மாயவனேஸ்வருக்கு கரும்பு சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க, அதை கையளவு எடுத்துட்டு போயிட்டு அந்த சிவலிங்க திருமணியில் வைத்து மனமுருக வழிபாடு செய்வது இந்த சூரிய பயிற்சியுடைய முழுமையான பலனை பெற்றுத்தரும். என்ன தடை இருந்தாலும், தடங்கள் இல்லை இருந்தாலும் அதை மாற்றி ஒரு நிம்மதியை தரும். பிதுர் வகையில என்ன சாபம் இருந்தாலும் அந்த சாபத்தை நீக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, பிதுர்காரகன் மட்டுமல்ல, ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்வேன். காரணம் என்னன்னா, இறைவனாக இருந்தாலும் சரி, தெய்வனாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, இந்த பூமியில அந்த சாபங்கள் நம்மை துரத்தும். துரத்துகின்ற சாபம் சிசு சாபமா இருக்கலாம், கன்னி சாபமா இருக்கலாம், பெற்றோருடைய சாபமா இருக்கலாம். எந்த சாபத்தையும் தீர்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி இதுதான் இந்த சூரிய பயிற்சி தான். சூரிய பயிற்சி மாதா மாதம் வந்தாலும் கூட அவர் இந்த சூரியன் யாரோடு இருக்கின்றார்? என்னை பொறுத்தவரைக்கும் இந்த சூரிய ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அந்த மிதுன சூரியன் இந்த காலகட்டம் தான் சாபபாவங்கள் இருக்கின்ற வழி. அன்று சிவனை வழிபடக்கூடிய ஒரு சிவ சூரியனாக இருக்கின்றார். அன்று ரிஷபராசிக்காரர்கள் சென்று வழிபாடு செய்வீர்களானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு களங்கம் இல்லாமல் பயம் இல்லாமல் நிம்மதியான வாழ்வு இந்த சூரிய பயிற்சி ரிஷபராசிக்கு அமைத்து தருகின்றது.